ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மத்தி மீனை வச்சு ஒரு சுவையான தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா மத்தி மீனை வந்துட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம தொக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் அது சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த தொக்குக்கு பார்த்தீங்கன்னா மூணு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஊற வச்ச புளி. தொக்குக்கு புளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், குருமிளகு, அவ்வளோதாங்க. இது இருந்தால் போதும். ரொம்பவே சூப்பரான சுவையான மத்தி மீன் தொக்கு செஞ்சிடலாம். ஸோ வந்துட்டு மெயினாக இதுக்கு பார்த்தீங்கன்னா மீன் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ரெசிபி அந்த மசாலாலாம் ஃபுல்லாக உள்ளே போய் நல்லா அந்த மீன் வந்து உடஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், மிளகு, அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, இதை வந்துட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி சேர்த்திட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா நார்மல் குக்கிங் ஆயிலே ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சு வச்சுருந்தேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் ஆட் பண்ணி அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூளும் மிளகாத்தூளும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் லோ ஃப்ளேமில் நம்ம நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா ருசி சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம வறுத்து அரைச்சி அந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிடலாம். அடுத்ததாக நாம் ஊற வச்ச புளியை அந்த தண்ணியை வந்துட்டு கரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை இதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியாக இருக்குது பாருங்கள், அது வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான சுவையான மத்தி மீன் தொக்கு ரெடிங்க. இதை சுட சுட சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சுவை சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் மத்தி மீன் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.